நேத்து ஆடியோ லான்ச்ல அந்த சீனை பார்த்துட்டு அழாதவங்க எல்லாம் சாமி சத்தியமா சொல்றேங்க, நீங்க எல்லாம் மனுஷனே கிடையாது. யாருன்னா அழாம இருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் மனுஷனே கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய ஸ்டேடியம்ங்க அது. அவ்வளோ பெரிய ஸ்டேடியத்துல அப்பா கூப்பிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக விஜய் சார் அவருடைய காலாலேங்க அவ்வளோ தூரத்துல இருந்து ஓடி வந்து அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சாரு பாருங்க. ஏங்க எல்லாருமே அழுதாங்க சாமி சத்தியமா. நீங்களா அழுவல நினைச்சுக்கோங்களேன், நீங்களா மனுஷனே கிடையாதுங்க, மனுஷனே கிடையாது. சாமி சத்தியமா நான் மனுஷன் கிடையாதுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது செம்ம சிரிப்பு, இந்த குபீர் மூமெண்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குபீர் மூமெண்டா தான் இருந்துச்சு. அதை சாமி சத்தியமா இங்க தமிழ்நாட்டுல பண்ணிருந்தாங்கன்னா இங்க இருக்கிற எல்லாருமே வாயிலே சிரிச்சிருப்பான். வாயில மட்டும் இல்ல, எங்கெங்க முடியுமோ அந்த வடிவத்துல எல்லாம் சிரிச்சிருப்பான். ஏன்னா அப்பா கூப்பிட்ட உடனே ஓடினாராம் இந்த விஜய். ஏன் விஜய் இந்த மாதிரி நடிப்பு நமக்கு தேவையா? அங்க ஒரு ஆடியோ லான்ச்ல அப்பா பையன் பாசம் தான் எங்களுக்கு நல்லாவே தெரியுமே, அந்த அப்பாவை கண்டுக்காதவர் தானே நீங்க. ஏன் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இங்க இருந்து நீங்களும் தான் இங்க இருந்து மலேசியாவுக்கு போனீங்க, உங்க அப்பாவும் தான் இங்க இருந்து மலேசியாவுக்கு வந்தாரு. அந்த பிரைவேட் ஜெட்டுல உங்க அப்பாவை கூட்டின்னு போயிருக்கலாம்ல மிஸ்டர் விஜய். ஏங்க நான் கேக்குறது தப்பா? பிரைவேட் ஜெட்ல அத்தனை பேர் போறீங்க, நீங்க யார் யாரை கூட்டின்னு போவீங்கன்றதும் தெரியும். ஏன் உங்க அப்பா அம்மாவை நீங்க அந்த பிரைவேட் ஜெட்ல கூட்டின்னு போயிருக்கலாமே, அங்க கூட்டின்னு போல. சரி, அட்லீஸ்ட் ஹோட்டல் ரூம் போட்டிருப்பீங்க, அங்கேயாச்சும் உங்க அப்பா அம்மா கூட நீங்க தங்கியிருப்பீங்களான்னா கண்டிப்பா தங்கி இருக்க மாட்டாங்க. இந்த பாசத்தெல்லாம் இங்க காட்ட முடியலையா இவரால? இவரால எங்க அந்த பாசத்தை காட்டுறாருன்னா ஆடியோ லான்ச்ல அவங்க அப்பா கூப்பிட்ட உடனே. எங்க அவங்க அப்பாவை நான் தப்பு சொல்ல, அந்த மனுஷன் ரொம்ப நாளாவே இந்த விஜய் பையன் நம்மள கண்டுக்க மாட்டான் கண்டுக்க மாட்டான்னு மனுஷன் ஃபீல் பண்ணிருக்காரு. இங்க சென்னையிலேயே அவங்க அப்பாவை மதிக்காதவர் தானேங்க விஜய். எங்க வீடு எங்க இருக்கு? எஸ்ஐசி வீடு எங்க இருக்குங்க? மிஞ்சி போனாலும் சுத்தி போட்டாலும் ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டருக்கு உள்ளதான். ஒண்ணு விருகம்பாக்கமோ நீலாங்கரையோ இல்ல பனையூரோ. ஏன் அப்பப்போ போய் அப்பாவை பார்க்க வேண்டியதானே? கட்டி பிடிக்கிறதா அங்க மட்டும்தான் கட்டி பிடிக்கணுமா? அவருக்கு அவரோட ஏக்கம் எனக்கு புரியுது. பட் அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்யாத ஒரு நபரா இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்கள் விஜய். ஏன்னா அப்பாவையும் மதிக்கிறது இல்ல, அம்மாவையும் மதிக்கிறது இல்ல, வைஃபையும் மதிக்கிறது இல்ல, குழந்தை குட்டியும் கூட வச்சுக்கிறது இல்ல. எல்லாமே யாருன்னு பாத்தீங்கன்னா உங்கள் விஜய். நீங்க அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருந்தா நாங்க சந்தோஷம் தான் சொல்றோம், நாங்க அதை எடுத்து பேசணும்ன்ற டாபிக்கே கிடையாது. ஏன் ஒரு கிறிஸ்துமஸ் வந்துச்சு போங்க அப்பா அம்மாவோட கொண்டாடி ஒரு போட்டோ எடுத்து போடுங்க, நான் சந்தோஷப்படுவேன். ஏன் ஒரு பொங்கல் வருது, அப்பா அம்மாவோட சேர்ந்து கொண்டாடுற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போடுங்க, ஃபேமிலியா ஒரு போட்டோ எடுத்து போடுங்க, சந்தோஷப்படுறோம். ஏன்னா ஏன் குடும்பத்தோட இருங்க குடும்பத்தோட இருங்கன்றத நாங்க ஸ்ட்ரெச் பண்ணி சொல்றோம்னா, because தொண்டனுக்கு அப்படி தோணும். ஒரு தொண்டனை ஃபேமிலியோட இருக்கணும், ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணும் அப்படின்னு ஒரு தலைவன் சொல்ற மாதிரி அது இருக்கும்.